ஒரு நிமிஷம் நிதானத்துலதான் தம்பி.
இயேசுநாதர் கதை தெரியுமாடா உனக்கு? முப்பத்தி மூணு வருஷம் வாழ்ந்தாராம். அந்த வயசுக்குள்ள நோயாளிகளை குணப்படுத்தினாராம், குருடனுக்கு கண் கொடுத்தாராம், செத்தவங்களை பிழைக்க வச்சாராம். ஆனா அதனால எல்லாம் அவருக்கு பெருமை இல்லடா. முப்பத்தி மூணாவது வருஷம் முடிவுல அதர்மர்களும் அக்கிரமக்காரர்களும் அந்த அன்பு தெய்வத்தை சிலுவையில அரைஞ்சி அவருடைய நெஞ்ச ஈட்டியால குத்தி ரத்தம் வழியிற அந்த நேரத்துல கேள்றா, அத்தனை குடிமைகளுக்கு ஆளாகி உயிர் விட போற அந்த கடைசி நிமிஷத்துல பிதாவே இவர்களை மன்னியும் பிரார்த்தனை செஞ்சாரா. பகைவர்களையும் மன்னிக்க சொன்ன அந்த ஒரு நிமிஷம் இயேசு பெருமான் தாண்டா இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு வரைக்கும் தெய்வமா வணங்கப்படுறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மட்டும் கிடையாது. இன்னும் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் போனதுக்கு அப்புறமாவும் தலைமுறை தலைமுறை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உண்மைதான் இல்லை, மன்னிப்பு. தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை. அதாவது ஒரு சினிமாக்காரங்களுக்கு தெரியுது, கிறிஸ்தவர்களாகிய என்னை வச்சே சொல்றேன், எனக்கு தெரியல, நீங்கெல்லாம் நல்லவங்க. அதாவது இந்த வீடியோ கட்டாயம் வியூஸ் போகாது, ஷேரிங்லாம் கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் வாய் மூலமாக யாரோ ஒருத்தரோட பேசுவாங்க அப்படின்ட்டு நம்புறேன். மன்னிப்பு, ஆமாம், இந்த சினிமாவில் டைலாக்ல சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் அதுக்கு முன்னாடியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஃபாலோ பண்ணவங்க யாருன்னு நினைக்கிறீங்க? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பின்னாடி ஒரு கூட்டம் இருந்துச்சு. அந்த கூட்டங்கள் எல்லாமே ஓப்பனாக சொல்ல போனால் ஒரு மேஜிக் வித்தக்காரரை ஃபாலோ பண்ணுற கூட்டங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கானா ஊரில் கல்யாண வீட்டில் அற்புதம் செஞ்சுட்டாராம், அந்த மாதிரி மேஜிக் மேன். நல்லா கற்பனை பண்ணி பாருங்க, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காலத்துல இருக்கோம். எப்பா கல்யாண வீட்டுல வந்து என்னது சாம்பார் காலி ஆயிடுச்சாம்பா, ரசம் காலி ஆயிடுச்சான், ஒருத்தர் வந்து என்ன பண்ணாராம், சீ பூம்பா அப்படின்ன உடனே அவரை நம்ம என்னவா பார்ப்போம்? ஒரு மந்திரவாதி, ஒரு மேஜிக் மேன், கடவுளா ஏத்துப்போமா? ஏத்துக்க மாட்டோம்ல. அப்போ அடுத்து எத்தனையோ நோயாளிகளை குணப்படுத்தினாப்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா போதும் ஐயா, அவரோட ட்ரெஸ்ஸை லைட்டா டச் பண்ணாவே வியாதி சரியாயிரும். அவர் பார்த்தா போதும், பில்லி சுனிய கட்டுகள் விலகி ஓடும்.
அந்த பன்னி கூட்டத்து மேல என்ன பண்ணு, போ பிசாசு, இவனை விட்டு என்ன பண்ணு, ஓடு. அவர் வார்த்தைக்கு வல்லமை. அதை வச்சு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ இயேசு கிறிஸ்துவ ஏத்துக்கிட்டாங்களா? இல்ல. யார் ஏத்துக்கிட்டா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமா நன்மை பெற்றவர்கள். இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, சார்லஸ் தம்பி நீ ஒரு நாள் எனக்கு சோம் பண்ண பத்துக்கா, என் வியாதி சரியாயிடுச்சு, அக்காவோட கர்ப்பப்பை கட்டி நீங்கி எது தம்பி. இந்த மாதிரி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமா ஏதோ ஒரு நன்மை நடந்து நீங்க இயேசு கிறிஸ்துவா, நீங்க இயேசு கிறிஸ்து தெரியுங்க, நீங்க மரியாளோட பையன், நீங்க யோசேப்போட பையன், நீங்க அந்த தச்சனோட பையன் தானே? ஆமா, சரி, உங்க மூலமா எனக்கு வியாதி சரியாயிடுச்சு, பில்லி சூனிய கட்டு விலகிச்சு, அதனால நான் என்ன பண்றேன், உங்களை என்னவா சொல்லணும்? இல்ல நான் தான் பிதாவால் அனுப்பப்பட்டவர், நீங்க எல்லாம் இம்புட்டு வருஷமா மேசியா மேசியான்னுகிட்டு இருந்தீங்களா, அது நான் தான். அப்படியா? அப்படி சொல்லணுமா? ஆமா, ஆ நான் சொல்றேங்க. ஏன் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க மூலமா எனக்கு ஒரு நன்மை நடந்துருச்சுன்னா உங்களை நான் என்ன பண்ணுவேன்? நான் தான் சூப்பர் ஸ்டார் சொல்லுவியா? நீங்க தான் சூப்பர் ஸ்டார், நீங்க தான் இளைய தளபதி, நீங்க தான் அடுத்த சீஃப் மினிஸ்டர் சொல்லு. சீஃப் மினிஸ்டர் என்னங்க சீஃப் மினிஸ்டர், நீங்க தாங்க பிரதம மந்திரி அப்படின்னு கூட சொல்லுவேன். ஏன்? நன்மை பெற்றதுனால. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பின்னாடி ஃபாலோ பண்ண கூட்டங்கள் ஒரு நன்மை பெற்றதுனால அவர் ஆண்டவராகிய இயேசு ஆண்டவராகிய பிதாவா குமாரன் பிதாவா ஏத்துக்கிட்டவங்க, கடவுளா ஏத்துக்கிட்டவங்க. ஒண்ணும் இல்லை, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களையும் என்னையும் கடவுள்னு ஒருத்தர் சொல்லணும்னா ரோட்ல தர்மம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட போய் ஒரு வாய் சோறு வாங்கி கொடுத்து, ஆனா இந்தாங்கண்ணே ஒரு நூறு ரூபா, நூறு ரூபாவா? ஏ சாமி, நீ தான் யாரு? ஏன் இயேசு கிறிஸ்து, நீ தான் அல்லா, நீ தான் முருகர், நீ தான் பார்வதி அம்மன், நீ தான் சொடலமாட சாமி, வேற என்னையா சொல்லணும்? ஏல ஏன் குலச்சாமி வேறல? அப்படியா ஐயா? சரியா. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களையும் என்னையும் ஒரு பிச்சைக்காரர்கள் கடவுள்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரிதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ அந்த நேரங்கள்ல இன்னசென்ட் மக்கள், ஒரு கஷ்டத்துல இருந்தவங்க, ஒரு வியாதியில இருந்த மக்கள், என்னெல்லாம் நிறைய பேர் கடவுள்னு சொல்லியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் ஊழியம் போவேன்ல, ஹாஸ்பிட்டலில் போய் ஜெபம் பண்ண போவோம் பாருங்க, ஏ தம்பி என் பொஞ்சாதி கூட வரலையா, உடம்பு சரியில்லைன்ட்டோன்னு ஓடிட்டா, நீ வந்து என்ன பண்றா, என் கையை பிடிச்சி குலுக்குறிய, நீ தான்லாம் என் கடவுளும்பாங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கும் அந்த அனுபவங்கள் இருக்கும்.
ஒண்ணும் இல்லை, நம்ம சொந்தக்காரங்களே சொல்லுவாங்க, ஏன் பிச்சைக்காரங்க லெவலுக்கு போறீங்க? நம்ம அண்ணன் தம்பியே சொல்லுவாங்க, இல்லை கஷ்டத்துல இல்லை என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்தோம்ல, வேண்டாத சாமி இல்ல, கடங்காரன் தண்டல்காரன் வந்து என்ன பண்ணான், கழுத்தை பிடிச்சான் பாத்துக்கா, என் நண்பனாகிய நீ வந்து என்ன பண்ணா, என் கடனை அடைச்சா, நீ தான்ல என் சாமி, நீ தான் என் இயேசு கிறிஸ்து, நீ தான் என் கடவுள். அப்ப நண்பர்கள் சொல்லுவாங்க, அம்மா அப்பா அம்மா அப்பா நம்ம அம்மா அப்பாவை கடவுளா சொல்றவங்க இருக்கும். அப்போ அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த காலத்துல கடவுள்னு சொன்ன கூட்டங்கள் எல்லாமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமா நன்மை பெற்ற கூட்டங்கள். அப்போ ஆசாரியர்கள், பரிசேயர், சதுசேயர், நம்மளுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா பாஸ்டர்மார்கள், பிஷப்மார்கள், கமிட்டியில உள்ளவங்க, இவங்கெல்லாம் பங்கு தந்தை, இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு அப்செட் பண்ணலையே. அவரை சிலுவையில் அடிச்சு கொல்லுங்க ஐயா, ஒரு மாஸ்க் காட்டிக்கிட்டு அலைகிறாரு, தெய்வ நிந்தனை செய்கிறாரு, இவர் சாத்தானின் மகன், இவர் ஓய்வு நாள்ல என்ன பண்றாரு, இவர் குடியாரன், தம் அடிக்காரு, தண்ணி அடிக்காரு, கஞ்சா அடிக்காரு, பீடி சிகரெட் குடிக்காரு. அந்த மாதிரிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ குற்றம் சாட்டினவங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ ஒரு கல்பேடு, நம்ம சொல்லுவோம்ல புள்ளிங்கோ, ஒரு கேவலமான கலீஜி ஆகிவன், அந்த மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ ட்ரீட் பண்ணவங்க. பிலாத்து முன்னாடி கொண்டு போய் விட்டு பரபாசை விடுதலை செய்யுங்கள். பர பிலாத்து சொல்றாரு, இந்த பொங்கல் தீபாவளி நல்ல நாளோட யாரோ ஒருத்தர் காந்தி ஜெயந்தியோட யாரோ ஒருத்தர் ரிலீஸ் பண்ணுவோம்ல கோர்ட்ல, அந்த மாதிரி நான் என்ன பண்றது, இயேசு கிறிஸ்துன்றவரை ரிலீஸ் பண்ணிடுறேன், அவர் மேல எந்த தப்பும் நான் பார்க்கல. அப்போ அப்படி ரிலீஸ் பண்றதா இருந்தா யார, பரபாச விடுதலை செய்யுங்க. பரஸ் பரஸ் பரபாசுன்றவன் கள்ளன், திருடன், அயோக்கிய பைய, ஒண்ணுத்துக்கு ஆகாதவன், அவனை விடுதலை செய்யுங்க. இந்த இயேசு கிறிஸ்து திருடனை முடிச்சு என்ன பண்ணுங்க, திருடனோட திருடனா சிலுவையில் அறைங்க ஐயா அப்படின்னு சொன்னவங்க யாரு? அப்ப உள்ள ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவ போட்டு தள்ளிடணும். பாஸ்டர்மார்கள், பிஷப்மார்கள், போப்பாண்டவர்கள், கமிட்டியில உள்ள மூப்பர்கள், பங்கு தந்தை தான். அப்ப நீங்க நல்லா பாருங்க, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மூலமாய் நன்மை பெற்றவர்கள் இயேசு கிறிஸ்துன்னு ஒத்துக்கிட்டாங்க, சாரி ஆண்டவர்னு ஒத்துக்கிட்டாங்க, கடவுள்னு ஒத்துக்கிட்டாங்க. அது நம்ம முதல்ல பார்த்த தான தர்மம் பண்றவங்க சொல்ற மாதிரி. ஆனா இவங்க எப்ப ஒத்துக்கிட்டாங்க? பிஷப்மார்கள், கமிட்டியில உள்ளவங்க, மூப்பர்கள்லாம் எப்போ ஒத்துக்கிட்டாங்க? சிலுவை மரத்துல நம்ம தேவாதி தேவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவ அரைஞ்ச பிறகு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணல? எனக்கு தாகமா இருக்கு தண்ணி கொடுங்கள கேட்கல. ஏலே ஜானு, உன் பக்கத்துல நின்றுகிட்டு இருக்கவ எங்க அம்மா மரியா, அவளை இனிமே உன் ப அம்மாவா பார்த்துக்கோ. ஏ அம்மா அழாத அம்மா தாயி, உன் பையன் நான் போயிட்டேன்னு கவலைப்படாத, பக்கத்துல நிக்காம பாரு, என் தோஸ்து அவன் இனிமே உனக்கு என்ன பண்ணுவான், பையனா இருப்பான், நான் இருந்து பண்ண வேண்டிய பணிவிடையெல்லாம் அப்படின்னு ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொன்னாப்லையா? இல்ல பிதாவே ஏன் என்னை கைவிட்டீர்? வலி வேதனையில தன்னை அனுப்புன பிதாவானவர்கிட்ட குமாரனா சண்டை போட்டாப்லையா? மாம்ச பிரகாரமா? இல்ல. அப்போ ஏழு வார்த்தையில முதல் வார்த்தை என்னது? ஏலி ஏலி சத்தமிட்டு கூப்பிட்டார். எப்போ? அப்ப நீங்க நல்லா பாருங்க, ஆண்டவராகிய இயேசு முதல்ல தண்ணி கேட்கல, தன் அம்மாவை தன்னோட குடும்பத்தை நினைக்கல, தான் பிதாவானவர்கிட்ட ஃபைட் பண்ணல. இது எல்லாமே பண்றதுக்கு முன்னாடி தன்னை சிலுவ மரத்துல ஏத்துனவங்க, தன்னை குற்றவாளியாக்குனவங்க, தன்னை கேவலப்படுத்தினவங்க, தான் முகத்துல காரி துப்புனவங்க, தான் துணியை கிழிச்சு அம்மனமாக்குனவங்க, அந்த துணியை சீட்டு போட்டவங்க, எனக்கு உனக்குன்னு சண்டை போட்டவங்க, இவர் யூதருடைய ராஜான்னு பலகைய இந்த இந்த மாதிரி இதுல என்ன இருக்கு, என் கிருபை உனக்கு போதும், இந்த மாதிரி பலகைய யூதருடைய ராஜா இவர் அப்படின்னுட்டு கேலி கிண்டலுக்காக பேனர் அடிச்சவங்க, முள்முடி வச்சவங்க, சவுக்கால அடிச்சவங்க, தனக்கு தண்டனை கொடுத்த பிலாத்து, தன்னை மூணு தடவை யாருன்னே தெரியாதுன்னு மறுதளிச்ச பேதுரு, தன்னோட நண்பன், அப்புறம் நம்ம முதல்ல பார்த்த மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்க பொழப்ப கெடுக்காரு, உண்மையெல்லாம் மக்களுக்கு என்ன பண்றாரு சொல்லிட்டு கிடக்காரு ஐயா, இவரை பிடிச்சி என்ன பண்ணுங்க, எங்களை பொழைக்க விட மாட்டேங்காருன்னு கள்ள போதகர்கள், பாஸ்டர்மார்கள், பிஷப்மார்கள், கமிட்டியில உள்ளவங்க, மூப்பர்கள், போப்பாண்டவர்கள், பங்கு தந்தை, இவங்களை மன்னிங்கன்னா தனக்கு தண்ணி அதுக்கப்புறமா தான் என்ன பண்ணாப்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தன் தன் ஜீவனுக்காக தண்ணி கேட்டாங்க. தன்னோட அம்மாவை அதுக்கப்புறமா தான் நினைச்சாங்க. தன்னோட பிதாவானவர்கிட்ட அதுக்கப்புறமா தான் சண்டை போட்டாங்க. முதல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னது என்னது? பிதாவே, இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. இவங்க என்னன்னு தெரியாம செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தெரிஞ்சு பண்றாங்களோ தெரியாம பண்றாங்களோ மன்னிச்சிருங்க. என்ன சிலுவையில அடிச்சு விட்டாங்க, என்ன கேவலப்படுத்திட்டாங்க, எங்க அம்மா அப்பா முன்னாடி ஊரார் முன்னாடி துணி இல்லாம தொங்க விட்டாங்க, அசிங்கப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க, என் ஜீவனை எடுக்கிறாங்க, என்ன சித்திரவதைப்படுத்துறாங்க, அப்படியே புவியீர்ப்பு விசைக்கு அகைன்ஸ்டா என் உடம்ப தொங்க விட்டுருக்காங்க, வலி வேதனை, என் நரம்புல ஆணி அடிச்சுட்டாங்க, காலில் ஆணி அடிச்சுட்டாங்க. இதெல்லாம் பிதாவானவராகிய நீர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீர்? பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கோபத்துல என்ன பண்ணிடாதீங்க, சாபம் வேண்டாம், எதுவுமே பண்ணிடாதீங்க, இவங்களை மன்னிங்க. அந்த ஒரு வார்த்தை அன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ மேஜிக் மேனா பார்த்தவங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமா நன்மை அடைஞ்சிட்டேன், என் வியாதி சரியாச்சு, பில்லி சூனிய கட்டு நீங்கிச்சு அப்படின்னு போனவங்க அவங்களும் என்ன பண்ணாங்க? இவருதான்ப்பா உண்மையான மேசியா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எதிர்த்தவங்களும் என்ன பண்ணாங்க? இவர்தான்ப்பா உண்மையான கடவுள், மெய்யான தெய்வம். நாங்க எத்தனையோ கடவுள்களை என்ன பண்ணியிருக்கோம், பழைய ஏற்பாடு காலத்துல எங்களுக்கு முன்னாடி இருந்த பாகால்னு ஒரு கடவுளை வணங்கணும். நேபுகாத்நேச்சாரு தன்னோட சிலையை என்ன பண்ணாரு, கும்பிட சொன்னாரு. அதெல்லாம் கும்பிட்டுக்கிட்டு கிடந்த கூட்டம் தான். மோசே சீனாய் மலைக்கு போயிட்டு கீழே இறங்கி வரமாட்டாருன்னு நினைச்சு நாங்க என்ன பண்ணிட்டோம், அவங்க அண்ணன் ஆரோனை வச்சு கண்ணுக்குட்டி செஞ்சு விட்டோம். சிலைய என்ன பண்ணோம், கண்ணுக்குட்டியை தான் கடவுள்னு வணங்கின கூட்டங்கள் நாங்க. யூதர்கள் எங்கிருந்து வந்தாங்க? யாக்கோபின் பன்னெண்டு பிள்ளைகள்ல ஒரு கோ ஒரு பிள்ளை யூதா. யூதா கோத்திரத்திலிருந்து தாவீது, தாவீது வம்சம் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சொந்தக்காரங்க அத்தனை பேரும் யாரு? எதையோ கடவுள்னு வணங்க வணங்கிட்டு கிடந்த கூட்டம். மேசியா அது ஒரு கற்பனை. மேசியா அப்படின்றவரு. அப்போ எல்லாத்தையும் என்ன பண்ணாங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மன்னிப்புன்ற ஒரு வார்த்தையினால அவர் தான் மேசியா, அவர் தான் பழைய ஏற்பாடு காலத்துல சொல்லப்பட்ட தீர்க்கதரிசிகள் மூலமாய் உரைக்கப்பட்ட பிதாவால் அனுப்பப்பட்ட குமாரன்.
இப்ப இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க கூடயும் என் கூடயும் ஆவியானவரா என்ன பண்றாப்ல, பிதா குமாரன் பரிசுத்தாவி திருத்துவம் அத்தனையும் இவர் தான் ஒரே கடவுள், மெய்யான தெய்வம் அப்படின்னு ஏத்துக்கிட்டது மன்னிப்புன்ற. அப்ப இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க இல்ல நான், நீங்கெல்லாம் நல்லவங்க சரிங்களா? சரிங்க, பைபிள் எங்க இருக்கு? ஆஹ் இது நம்ம ஒரு ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி கிராமப்புறங்கள்ல ம் ம் இதோ இந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்கறது, இந்த பேடு பைபிள், ம் இதோ இருக்கு பார்த்தீங்களா, பைபிள் இருக்கா? ம் அப்புறம் இங்கே நிறைய பேடு இருக்கு பாருங்க. இந்த கிராமப்புறங்கள், அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள், அந்த மாதிரி ஆசிரமங்கள், அங்கெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், பைபிளும் இந்த மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட வசனம் இதெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஊழியத்துக்காக ஜெபம் பண்ணிக்கிங்க சரிங்களா? மத்தேயு ஆ- ஆறாம் அதிகாரம் நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான், போன வீடியோல கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம், ரெண்டு மூணு வீடியோக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொன்ன ஜெபம், அண்ணானியை மற்றவங்களை போல என்ன பண்ணாதீங்க, வீணான வார்த்தையை அளப்பாதீங்க, வசனத்தை எடுத்து வச்சுக்கிட்டு ஜெபம் ஜெபம் பண்றேன்ற பேர்ல என்ன பண்ணாதீங்க, வளராதீங்க. பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே ஜெபம். அதுல என்ன ஒரு வார்த்தை வருது? ஆஹ் எங்க இதோ எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும், எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். அப்புறம் பாருங்க, அதுக்கு விளக்கம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நல்லா புரிஞ்சுங்க. மத்தேயு, பீட்ரு, பவுலு, தோமா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு பின்னாடி வந்த சீடர்கள், இல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி உள்ள தீர்க்கதரிசிகள், ராஜாக்கள், ஒன்னு ராஜா ரெண்டு ராஜா, யாரும் சொல்லல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாங்க பாருங்க. ஆஹ் எங்க நீங்கள் ஆஹ் அத பாருங்க, இதோ அதுக்கான விளக்கம் கொடுக்குறாங்க பாருங்க. இப்படிலாம் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். அப்ப இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க உங்களுக்கு விரோதமா சார்லஸ் ஆகிய நான் தப்பு பண்ணியிருந்தா நீங்க என்ன மன்னிச்சிருங்க ஐயா. அதே மாதிரி நீங்க தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா நான் என்ன பண்ணணும்? மன்னிச்சாதான் நம்ம பண்ற தப்பு தப்பிதங்கள் எவ்வளவோ இருக்கு. குற்றம் இல்லாதவன் நான் சொல்ல முடியுமா? நான் எந்த பாவமும் செய்யாதவன் இல்ல. ஒரு கொசுவை கொல்றதும் பாவம் தான். அதுவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமா பூமிக்கு அனுப்பப்பட்ட ஒரு ஜீவன். அந்த ஜீவனை அடிச்சு கொல்றும்ல.
முருங்கை மரம் முருங்கை மரத்துல இருந்து கம்பளி பிடிச்சி அதை என்ன பண்றோம்? உப்பு போட்டு தீ வச்சு கொளுத்துறோம்ல. ஏன் அதை விடுங்க, தேன் தேன் சாப்பிட்றீங்கல்ல நீங்களும் நானும், அது ஒரு தேன் கூட்டையே அதுல ஆயிரக்கணக்கான ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாய் உருவாக்கப்பட்ட தேனீக்களை கொன்னு என்ன பண்றோம்? இருமலுக்கு மருந்து தேன் ஊத்தி தோசை சாப்பிட்டுட்டு கிடக்கும். இன்னும் பலவிதமான காரியங்கள் எல்லாமே பாவம்தான். எந்த ஒரு ஜீவன், மனுஷனை விட்டுருங்க, நம்ம நண்பன், நம்ம சிநேகிதன், நம்ம உடன் ஊழியக்காரர்கள், நம்ம கூட படிக்கிறவங்க, நம்ம அம்மா அப்பா, நம்ம நண்பர்கள், நம்ம மாமனார் மாமனார் மாமியார் நாத்தனார் கொழுந்தியா, அவங்க நம்ம வேலை பார்க்குற கொலிக்கு அவங்களுக்கு மட்டும் பண்றது கிடையாது. பூமியில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவால் அனுப்பப்பட்ட ஒவ்வொரு ஜீவன்கள், அது ஈயா இருந்தாலும் சரி, ஈ வந்து சாப்பாட்டுல உட்காரும். ஆமா, அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தானே ஈய படைச்சிருக்காப்புல, அது சோத்துல வந்து உட்கார்ந்து திங்கதான் செய்யும். அதை என்ன பண்றோம்? நசுக்கி பொசுக்குன்னு நசுக்கி நசுக்கி அதுக்கு ஒரு லைட் வேற வச்சிருக்கோம். அந்த லைட்ல பட்டு எல்லாமே பாவம். அப்போ நம்ம டெய்லி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? தினம் தினம் பலவிதமான தப்பிதங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு மன்னிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? அதுக்காக கொசுக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்க முடியுமா? கொசு கொசு நான் உன்னை அடிச்சு விட்டேன் மன்னிச்சிரு. இல்ல ஈ கிட்ட போய், இல்ல தேனி தேனி தெரியாம என்ன பண்ணிட்டேன் உன்னை எடுத்து குடிச்சு விட்டேன் பார்த்துக்கா, உன்னை ப பல்லாயிரக்கணக்கான ஜீவன்களை கொன்னுன்னு மன்னிப்பு கேட்க முடியுமா? இல்ல அதுங்களை மன்னிச்சிட முடியுமா? ஆஹ் தேனி தான் நம்மளை மன்னிக்கணும், கொசு தான் நம்மளை மன்னிக்கணும். அப்ப நம்மளால பண்ண முடிஞ்சது என்ன? ரத்தமும் சதையுமான நம்மளை போல மனிதர்கள் கிட்ட போய் என்ன பண்ணலாம்? ஏலே மக்கா என்ன மன்னிச்சிரு, ஏ அண்ணி மன்னிச்சிருங்க அண்ணி, ஏ நாத்தனாரு மன்னிச்சிரு, ஏ கொழுந்தியா மன்னிச்சிரு, நான் இல்ல அவங்க மன்னிக்கல, நீங்க மன்னிச்சிருங்க. நீங்களும் நானும் என்ன பண்ணுவோம்? இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க என்ன மன்னிக்கல, நான் உங்களை மன்னிச்சிடுறேன். இல்ல நான் உங்களை மன்னிக்கல, நீங்க என்ன மன்னிச்சிருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரலோக ராஜ்யத்துல என்ன பண்ணுவோம்? சுதந்திரித்துக் கொள்ற மகனா மகளா மாறுவோம். தொடர்ந்து இந்த ஊழியத்துக்காக என்ன பண்ணீங்க? இந்த மாதிரி பைபிள், அப்புறம் சின்ன அது இருக்கு பார்த்தீங்களா, சின்ன சைஸு அந்த வாக்கு வாக்குத்தத்த அட்டைன்னு இல்லை, வசன அட்டை, சரிங்களா? அப்புறம் இந்த மாதிரி பெரிய அட்டை பைபிள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இந்த முதியோர் இல்லங்கள், முதியோர் இல்லத்துல போய் அவங்களுக்கு பைபிள் படிக்க முடியாது. இந்த அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள் மத்தியில இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து இந்த ஊழியத்துக்காக என்ன பண்ணீங்க? ஜெபம் பண்ணீங்க. நன்றி.